எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா சூடாராந்தமம் carrutheraciver atropurpureamனு சொல்லுவாங்க. அக்கந்தேசிய ஃபேமிலி. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் வந்து ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் பூக்களும் பூக்கும், நல்லாவும் வளரும். முழு சூரிய ஒளியில் சூரிய காலத்தில் தான் வந்து இது வந்து ரொம்ப அருமையாகவும் வளரும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து மூணில் ஒரு பாகம் தண்ணி விட்டாலே போதும், நல்ல சூரிய ஒளி சக்தியிலே வளரும். இது இருபது அடி உயரமும் பதினஞ்சு அடி அகலமும் இந்த செடி வந்து இருக்கும். பூர்வீகம் பார்த்திங்கன்னா சூடாராந்தமம் வந்து ஜப்பான். இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறத்துலையும் ஊதா நிறத்துலையும் கலந்து கட்டி தான் இருக்கும். இது வந்து இலைகளும் கொஞ்சம் கூர்மையான கூர்மையாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த தண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா ஊதா நிறத்தில் தான் இருக்கும். இந்த பூக்கள் வந்து வயலட் கலர்லேயும் இருக்கும், ஒயிட் கலர்லேயும் இருக்கும். தென் அமெரிக்காவில் வந்து இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பழங்குடியினர் வந்து மருத்துவ நோக்கத்தில் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்களாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் வந்து பட்டாம்பூச்சியும் தேனீக்களையும் ஈர்க்கும் வகையில் காந்தத்தன்மையுடைய பூக்கள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சூடாரந்தமம். உங்களுக்கு சூடாரந்தம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் பால்கனியில் வைக்கலாம், வீட்டுக்கு வெளியே வைக்கலாம். உங்களுக்கு சூடாரந்தம் பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.